பிரஸ்தானத்ரயம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் பிரஸ்தானத்ரயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூன்று முக்கியமான விஷயங்கள் கண்டிப்பா எல்லாரும் படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க சாஸ்திரத்துல. என்னென்ன அப்படின்னா ஸ்ருதி பிரஸ்தானம், ஸ்மிருதி பிரஸ்தானம், நியாய பிரஸ்தானம் அப்படின்னு மூன்று விஷயங்கள் சொல்றது உண்டு. ஸ்ருதி பிரஸ்தானம் அப்படிங்கிறது உபனிஷத்துக்கள், ஸ்மிருதி பிரஸ்தானம் அப்படிங்கிறது பகவத்கீதை போன்ற விஷயங்கள், ஸ்மிருதி பத்தி பேசுறது ஸ்மிருதி பிரஸ்தானம், நியாய பிரஸ்தானம் அப்படிங்கிறது வேதாந்த சூத்திரம். அதனால சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இந்த மூன்று விஷயங்களை படிக்கணும். அதுல ரொம்ப முக்கியமானது நமக்கு பகவத்கீதை அப்படின்ற ஸ்மிருதி பிரஸ்தானம். அந்த பகவத்கீதை நம்ம எடுத்து படிக்கும் பொழுது பகவத்கீதைக்கு பல்வேறு ஆச்சாரியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, விளக்கம் கொடுத்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. சொல்ல போனோம் அப்படின்னா இந்த பகவத்கீதைக்கு மாத்திரம் ஆயிரத்தி முப்பத்தி நாலு வியாக்கியானங்கள் இருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஆங்கிலத்திலேயே எழுபத்தஞ்சு வியாக்கியானத்துக்கு மேல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாம விஷயமா என்ன பண்றோம், இங்க எடுத்து பேசக்கூடிய வியாக்கியானம் அப்படிங்கிறது குறிப்பாக பலதேவ வித்யாபூஷணர், விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர், ஸ்ரீல பிரபுபாதர் இவங்க மூணு பேருடைய விளக்க உரை இருக்கும். அதோட சேர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்பப்ப ஆதிசங்கரதும் இல்ல மதுசூதன சரஸ்வதிதும் அதே போல யாமுனாச்சாரியருடைய கீதார்த்த சங்கிரகம் அப்படின்ற கிரந்தமும் அதே போல ராமானுஜர் மற்றும் வேதாந்த தேசிகருடைய தாத்பரிய சந்திரிகை இந்த கிரந்தம்லாம் என்ன பண்றோம், இந்த வியாக்கியானத்தை நம்ம என்ன பண்ண போறோம், சேர்த்து சேர்த்து படிக்க போறோம்.